அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வருகையை ஒட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இல்லத்துல வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதா ஒரு தகவல் வந்திருக்கு. முக்கியமான நிர்வாகிகளை வச்சு தங்கமணி, RB Udhayakumar, KP Munusamy இப்படியான ஆட்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தி இருக்கிறாங்களாம். அந்த ஆலோசனை கூட்டத்துல எப்படி வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கிறது, ஏன்னா ஏற்கனவே வந்து பிஜேபி கூட்டணி இருந்தா விலகி வந்துட்டார் இல்லையா? ஆனா இப்ப வந்து போய் திரும்பி போய் எப்படி கூட்டணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையில ஈடுபட்டிருக்காங்க. பிஜேபி தரப்புல வந்து என்ன சொல்றாங்களாமா, அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்க வந்து விருப்பப்படுறாங்களாம். இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னா ஓபிஎஸ், சசிகலா ரெண்டு பேருமே வந்து உள்ள இருந்தாதான் அந்த கூட்டணி வந்து வலிமை பெறும், வெற்றி பெறும். அதனால அவங்கெல்லாம் வந்து உள்ள இருக்கணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு இப்போ பிஜேபியினுடைய தயவும் வந்து தேவைப்பட்டது. இது முதலமைச்சராக நீடிப்பதற்கும் பிஜேபியினுடைய தயவு தான் தேவைப்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 4.5 ஆண்டு காலம் வந்து முழு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அதிமுகனுடைய ஆட்சி வந்து எந்த விதத்திலும் வந்து கவிழ்ந்துடக்கூடாது, இந்த ஆட்சி திறம்பட நடக்கணுங்கிறதுக்காக தான் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆட்சிக்கான இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் மத்தியில ஒரு பரிச்சயமான ஆளும் கிடையாது. ஒரு விபத்துல அவர் வந்து முதலமைச்சராக வந்திருக்கிறார். இப்போ அவரோட நம்ம கூட்டணி வச்சு நம்ம வந்து ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிஜேபி நினைச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு தேவையான நிதியை கொடுத்தாங்க. அப்படி இருந்துமே 2020 தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட தான் கூட்டணியை வச்சு தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அந்த தேர்தலில் கூட லீலா பேலஸில் நடந்த ஒரு மீட்டிங்ல எடப்பாடி பழனிசாமி, ஐயா ஓபிஎஸ் அவர் எல்லாமே இருந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அங்கே சொல்லியிருக்காங்க, டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வந்துருங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, ஒரே போடா அதெல்லாம் வந்து உள்ள கொண்டு வரக்கூடாது, அது நான் வந்து என்னுடைய தலைமையில நான் வந்து தனிச்சே நின்று நான் வெற்றி பெற்றுருவேன், என்னமோ இவர் வந்து அம்மா மாதிரியும் தனிச்சு நின்று வெற்றி பெற்ற மாதிரியும் இவர் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய தலைமையில நான் வந்து தனிச்சு நின்று வெற்றி பெற்றலாம், அதெல்லாம் பத்தி நீங்களாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லிக்குமே அவர் வந்து கேட்டுக்கல. அதனாலேயே கிட்டத்தட்ட ஒரு 30 தொகுதிக்கு மேல அதிமுக வந்து தோல்வி வந்து சந்திச்சு. இன்னைக்கு ஒரு கூட்டணி கட்சியோட 75 தொகுதியில வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா ஒரு இன்னும் ஒரு 20 அப்படிங்கையில ஒரு 90 சீட்டு அப்படிங்கையில இன்னைக்கு திமுக கூட்டணி ஆட்சியில இருந்தாலுமே ஒரு மைனாரிட்டி ஆட்சியா தான் அதிமுக வந்து நடந்திருக்கும். இப்ப டிடிவி தினகரன் உள்ள வர்றதை பிடிக்காதனாலதான் அதிமுக ஒரு தோல்வியை வந்து சந்திச்சது. இனியும் அப்படி ஒரு தோல்வியை சந்திக்க கூடாது, நம்ம வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபியினுடைய தலைமையெல்லாம் வந்து நினைக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பிஜேபியோட மட்டும் நம்ம கூட்டணி வச்சுக்கிருவோம், பிஜேபியோட கூட்டணி வச்சோம்னா பிஜேபி கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஆனா ஓபிஎஸ் தவிர்த்து தான் இந்த கூட்டணியை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுலதான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இதற்கெல்லாம் மூளை இருந்து செயல்படுறது யாரு அப்படின்னா RB உதயகுமாரும் KP Munusamy தான். இந்த இடத்துல வந்து டி ஜெயக்குமாருக்கு எந்த ரோலுமே கிடையாது.
அவர் டி ஜெயக்குமார் வந்து தனியா ஒதுங்கிட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து இப்ப எப்படி இருக்கு? ஒரு பிளவுபட்ட அதிமுகவா இருக்குது. இந்த பிளவுபட்ட அதிமுகவை ஒருங்கிணைந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு 2026 தேர்தலை சந்திச்சா மிகப்பெரிய அளவுல நம்ம வெற்றியை பெறலாம். 2021 சட்டசபை தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான ஒரு வாக்கு சதவீதம் வந்து கம்மியா தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த முறையும் அந்த 2026 சட்டசபை தேர்தலை சந்திக்கும் போது அந்த வெற்றி வாய்ப்பை இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதெல்லாம் யாரும் வேணாம், நம்ம மட்டுமே தேர்தலை சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி 4.5 ஆண்டுகள் ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ வந்து ஊழல் நடந்து அவர் மேல வந்து வழக்கு எல்லாம் வந்து இருக்குது. இப்ப 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறையீடு வழக்கு இருக்குது, மருத்துவக் கல்லூரி கட்டின வழக்கு இருக்குது, நிலக்கரி ஊழல் வழக்கு இருக்குது. இப்ப இந்த சம்பந்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து ஒரு சோதனை நடத்தின எல்லாமே இருக்குது. இப்ப பிஜேபி கவர்மெண்ட் வந்து எடப்பாடி பழனிசாமியை இப்ப ரொம்ப பாதுகாப்பா கொண்டு போறாங்க. அவங்க மேல எந்த வழக்கு இடி ரைட்டும் பயிறது கிடையாது. அவர் மேல எந்த விதமான வழக்கும் இல்லாம அப்படியே பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப இதை எதுக்காக பாதுகாத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது நம்ம கூட்டணியில கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான். இப்ப தமிழக அரசியல்னு ஒண்ணு இருக்குல்ல, தமிழக அரசியல்ல யார் யாரோட கூட்டணி சேர்ந்தா இது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல. இப்ப எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி கூட்டணி சேர்ந்தா மட்டும் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெற முடியாது. பிஜேபியோட வந்து இப்ப ஜி.கே. வாசன் இருக்கலாம், டிடிவி தினகரன் இருக்கலாம், அதுக்கடுத்து வந்து இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, ஏசி சண்முகம் இருக்காரு, ஜான் பாண்டியன் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, எல்லா இது எல்லாருமே இருந்தாலுமே அவங்களுக்கான ஒரு வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா பெருசா வந்து டபுள் டிஜிட்டல்ல கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 3% இப்படிதான் வந்து வாக்கு சதவீதம் இருக்கு. இதுக்கெல்லாம் வச்சு நீங்க வெற்றி பெற முடியுமா அப்படின்னா முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 10 to ஒரு 15 வரைக்குமே வந்து மக்கள் செல்வாக்கோட வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிறவர் ஐயா ஓபிஎஸ். இப்ப அதிமுக வந்து மிகப்பெரிய பிளவு சந்திக்கும் போதும் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து களத்தில் நிற்கும் போதும் ஒரு இடத்துல நின்றே தனக்கான ஒரு ஆதரவை வந்து இவ்வளவு இருக்கு என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணி காட்டினவர் தான் ஐயா ஓபிஎஸ். கிட்டத்தட்ட ஒரு 33% வாக்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி ரெண்டு வாங்கினாங்க. அப்ப எல்லா தொகுதியிலும் நின்றிருந்தா ஏடிஎம்கே இதுவரையிலும் வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கும். அப்போ ஓபிஎஸ் வந்து களத்துக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து ரொம்ப முரண்டு பிடிக்கிறாங்க. அதையெல்லாம் வேண்டாம், நம்ம ரெண்டு பேருமே கூட்டணி வச்சு நம்ம தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் கூட்டணி வச்சு தேர்தல் களத்தை சந்தித்தாலும் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும். இது எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையா தேர்தல் களத்தில் நின்றாலும் தோல்வியை தான் சந்திப்பாங்க. என்டிஏ கூட்டணியோட போய் தனியாக நின்று களத்துல நின்றாலும் தோல்வியை தான் சந்திக்கும். இப்போ ஒன்றுபட்ட அதிமுக வேணும். ஒன்றுபட்ட அதிமுகவோடு இது பிஜேபி கூட்டணியில இணைச்சு அது தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா 2026 சட்டசபை தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறும். அதிமுக வந்து மிக தனிப்பெரும்பான்மை கூட இடங்களை பிடிச்சு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படும். அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வருகையை ஒட்டி எடப்பாடி பழனிசாமி வீட்டுல நடக்கிற அந்த ஆலோசனை கூட்டத்துல பாத்தீங்கன்னா செங்கோட்டையனும் கலந்துக்கல, தங்கமணியும் வந்து கலந்துக்கல. இதுல வேலுமணி, ஆர்பி உதயகுமார், கேபி முனுசாமி, எடப்பாடி பழனிசாமி இப்படியான ஆட்கள் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. பிஜேபியே வேணாம்னு சொல்லி அறவே ஒதுக்குன சி வி சண்முகமும் இப்ப வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க ஒரு இசைவு கொடுத்ததாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. நம்ம பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்துல வந்துட்டாங்க. இப்போ அரசியல் எதை நோக்கி நகருது அப்படின்னா, பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வச்சு 2026 தேர்தல் களத்துல சந்திக்க போகுதா, ஒன்றுபட்ட அதிமுகவா உருவாகி அதுல வந்து பிஜேபி கூட்டணியோடு தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து அமித்ஷா அவர்களுடைய வருகை, எடப்பாடி பழனிசாமி சந்திப்புல முழு விவரமும் தெரிஞ்சு போகும். நன்றி, வணக்கம்.